Retro Aanmeegam நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்க ஹரணி திருமுருகன். இன்னைக்கு வந்து நம்ம வித்தியாசமாக ஒரு டாபிக் வந்து பார்க்க போகிறோம். ஸோ astrology ரிலேட்டடாக rasi planan இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் நம்ம பார்த்துட்டே இருக்கோம். இந்த ப்ரிடிக்ஷன்ஸ் எல்லாம் நிறைய பண்ணுவாங்க. இது எல்லாத்தையும் தாண்டி இப்படி ஒரு விஷயம் இருக்கா அப்படிங்கிற மாதிரி எனக்கே கேட்கறதுக்கு புதுசாக தான் இருந்துச்சு. ஸோ இந்த விஷயம் வந்து நீங்கள் அடிக்கடி பார்த்துருக்க மாட்டீங்க. யூஸ்வலி இருக்க மாதிரியான விஷயங்கள்லாம் இருக்காது. ஒரு கார்டை வச்சு இதெல்லாம் கணிக்க முடியுமா, இப்படிலாமா ப்ரிடிக்ட் பண்ண முடியும், இதெல்லாம் நடக்குமா, இது வந்து எப்படி வந்து எனக்கு சூட்டபிளாக இருக்கும், வந்து என்னோட லைஃப் ஸ்டைல் இது எப்படி கனெக்ட் ஆகும் அப்படிங்கிற மாதிரி நிறைய கொஷின்ஸ் நம்மக்கிட்டே இருக்கும். அதே எல்லாமே நம்ம வந்து இப்போ ஒருத்தங்க கிட்ட கேட்டு தெரிஞ்சுக்க போகிறோம். ஸோ அவங்க தான் யாருன்னு பார்த்தோம் அப்படின்னா Sara Tarrot Card Reader. இவங்க வந்து ஒரு ஸ்பிரிச்சுவல் ஹீலர். ஸோ இவங்க கிட்ட நம்ம வித்தியாசமான கேள்விகள்லாம் கேட்டு தெரிஞ்சுக்க போகிறோம். இதில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா சனி வக்ர பெயர்ச்சி, அது மட்டும் இல்லாமல் முருகர் வந்து நம்மளோட ராசிக்கான தகவல்களையும் சொல்லுவாராம். ஸோ அது எல்லாமே என்னன்னு கேட்டு தெரிஞ்சுக்க போகிறோம். வணக்கம் மேம்.
வணக்கம் சிஸ்டர்.
மேம், இப்போ ஒரு ஒரு ராசிக்கான சனி வக்ர பெயர்ச்சி பற்றி சொல்லுங்க.
ஸோ துலாம் ராசி உங்களுக்கான கார்ட்ஸ். ஸோ இந்த சனி வக்கர பயிற்சியில் இவங்களுக்கு நிறைய தெளிவுகள், தீர்வுகள் கிடைக்க போகுது அப்படின்னு இருக்குது. இவங்களுக்கு என்னெல்லாம் வந்து கன்ஃபியூஷனாக இருந்ததோ அதுக்கெல்லாம் ஒரு தீர்வு கிடைக்கும். என்னெல்லாம் வந்து கண் கட்டி காட்டில் விட்ட மாதிரி இருந்த விஷயங்கள்லாம் ஒரு தெளிவுக்கு வரும். ஸோ கண்மூடித்தனமாக இருந்த விஷயங்களில் கூட ஒரு தெளிவு கிடைக்கும். ஸோ ஒரு பிளைண்ட் ஃபோல்ட் மாதிரி இருப்பாங்க. நம்ம போகிறது சரியா தப்பா, இல்லை பிஹைண்டில் என்ன இருக்குது, ஒன்றும் வந்து புரிய மாட்டேங்குதே, இது கிளாரிட்டியே கிடைக்க மாட்டுது அப்படிலாம் இருந்த விஷயங்களுக்கெல்லாம் ஒரு கிளியரான கிளாரிட்டி கிடைக்கும். அண்ட் மோர் ஓவர் இவங்களுக்கு வந்து இவங்க இவங்க எந்த பொசிஷனில் என்ன ப்ரொஃபஷனில் இருந்தாலும் அந்த இடத்துல இவங்க தான் ஃபஸ்ட், ஆர் இவங்க தான் கிங் ஆர் குயின் அப்படின்ற இடத்த அமைச்சிக்கக்கூடிய ஒரு விஷயம் நடக்கும். நிறைய பேர் அதை வந்து அமைச்சிப்பாங்க அந்த டைமில் அப்படின்னு இருக்குது. அண்ட் நிறைய பேர் வந்து அதான் சாரி சில பேர் வந்து ஸ்டார் மாதிரி ஷைன் பண்ணக்கூடிய விஷயங்கள் நடக்க போகுது. லைக் ஒரு செலிப்ரிட்டி மாதிரி, ஒரு ஸ்டார் மாதிரி, ஒரு இன்ஸ்பிரேஷன் ரோல் மாடல் மாதிரி அந்த மாதிரியும் ஆகக்கூடிய வாய்ப்புகள் இந்த டைம் பீரியடில் அவங்களுக்கு உருவாகும்.
நீங்கள் சொன்ன மாதிரி இப்போ நான் வந்து ஒரு சினிமாவில் நடி நடிகராகணும், ஒரு நல்ல ஆர்டிஸ்டாக வரணும் அப்படின்ற மாதிரி நிறையா ட்ரை பண்ணிட்டு இருக்கேன் அப்படின்னா கூட நான் கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு.
ம் ம் நிச்சயமாக வந்து கிடைக்கும். பர்டிகுலராக இவங்களுக்கு வந்து ஒரு பெண்ணினுடைய கைடன்ஸ் வந்து தேவைப்படும். அந்த பெண்ணினுடைய கைடன்ஸ் எடுத்துட்டானா அது அவங்களுடைய அம்மாவாக இருக்கலாம், ஒய்ஃபாக இருக்கலாம், இல்லை வேறு ஃப்ரெண்டாக இருக்கலாம், இல்லை வந்து ஒரு நல்ல ஒரு மென்டராக இருக்கலாம். ஸோ அந்த பெண்ணினுடைய ஒரு கைடன்ஸ் வந்து இவங்க ஃபாலோ பண்ணாங்கன்னா இவங்க என்ன ஓகே இவங்க என்ன எதிர்பார்க்குறாங்களோ ஆசைப்படுறாங்களோ அதை அவங்களால அச்சீவ் பண்ண முடியும்.
இப்போது இவங்களோட ஹெல்த் எந்த அளவுக்கு நல்லா இருக்கும்?
ஸோ இவங்களுடைய ஹெல்த்தை பொறுத்த வரைக்கும் ரொம்ப ஹெல்த் மேலே நம்பிக்கை வைக்க வேண்டாம் அப்படின்னு இருக்குது. அப்போ என்னன்னா பிரச்சனை வருமான்றதை காட்டிலும் ப்ரிகாஷனாக இருக்கிறது நல்லது. ஸோ ஹெல்த் வந்து இப்போ ஒரு கை வலி கால் வலின்னா அது ஏன் வலிக்குது, என்ன ஒரு தலைவலினா தூக்கம் கம்மியாக இருக்கா, தூக்கம் வரலன்னா ஏன் தூக்கம் வரல, இந்த மாதிரி ப்ரிகாஷனாக இருந்து சில விஷயங்களை செஞ்சிட்டா மேஜராக எதுவும் நடக்காது. ஸோ அப்போ ஹெல்த்தை பொறுத்த வரைக்கும் நான் நல்லா இருக்கேன், இப்போ இன்றைக்கி நல்லா இருக்காங்கன்னு சொல்லிட்டு நான் நல்லா தான் இருக்கேன், எனக்கு என்ன ஆக போகுது அப்படிலாம் இல்லாமல் உடலை வந்து கவனிக்கணும். உடலில் எது குறைபாடாக இருக்குது அப்படின்னு கவனித்து ப்ரிகாஷனாக அதற்கான ஒரு விஷயத்தை மேற்கொண்டாங்கன்னா ஹெல்த் ரீதியாக எந்த ஒரு பிரச்சனையும் வராது.
இப்போ நான் ஒரு பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ணலான்ட்டு இருக்கேன் அப்படின்னா அந்த பிஸ்னஸ் எந்த அளவுக்கு எனக்கு வந்து கை கொடுக்கும்?
ஸோ பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ணுறாங்க அப்படின்னா பிஸ்னஸ் கை கொடுக்குதோ இல்லையோ மற்ற சைட்லேருந்து பிரச்சனைகள் வரும், ஆப்போசிஷன்ஸ் வந்து கிளம்பும். ஸோ அந்த பிஸ்னஸை அவங்க ஸ்டாண்ட் பண்ணுறதுக்கும் சரி, இப்போ புதுசாக ஸ்டார்ட் பண்ணுறவங்களுக்கு சொல்கிறேன், புதுசாக ஸ்டார்ட் பண்ணுறவங்களுக்கு நீ ஏன் இந்த பிஸ்னஸ்லாம் தொடங்குற, நீ ஏன் இதெல்லாம் செய்கிற அப்படின்னு ஒரு ஆப்போசிஷன்ஸ் வந்து கிளம்பும். ஸோ அதெல்லாம் ஸ்ட்ரகிள் பண்ணி ஃபேஸ் பண்ணி அவங்க வராங்க அப்படின்னு அதற்கான ஒரு தெம்பு இருக்குன்னா தாராளமாக அதை ட்ரை பண்ணலாம். ஏன்னா முடிஞ்ச அளவுக்கு அதெல்லாம் முறியடிச்சிருவாங்க அப்படின்னு இருக்குது.
இப்போ எனக்கு வந்து இந்த விஷயம் நான் வந்து நான் ஸ்பெஷலாக அமையும், இப்போ லவ் அப்படிங்கிறது எனக்கு வந்து அமையும் அப்படிங்கிற மாதிரியான வாய்ப்புகள் ஏதாவது இருக்கா?
லவ் லைஃப்பில் ஒரு கிளாரிட்டி கிடைக்கும். கண்டிப்பாக அவங்களுடைய அவங்களுக்கும் அவங்க பார்ட்னருக்கும் ஒரு ஒரு கிளாரிட்டியான கம்யூனிகேஷன் வந்து உருவாகும். கான்வர்சேஷன் ஒரு கிளாரிட்டி கொடுக்கும். ஸோ ஒரு தெளிவான டிசிஷன் எடுப்பாங்க அப்படின்னு இருக்குது. லவ் சார்ந்த விஷயங்களில் ஒரு தெளிவான டிசிஷன் எடுக்கக்கூடிய வாய்ப்புகள் உருவாகும். அதற்கான கான்வர்சேஷன் உருவாகும்.
ஓகே, அந்த கான்வர்சேஷன் வந்து அவங்க பார்ட்னரோட. ஓகே
ஆமாம், ஒரு டிசிஷன் எடுத்துருவாங்க, ஒரு கிளாரிட்டியான டிசிஷன் எடுப்பாங்க. இதுதான் இப்படி தான் இருக்கணும், இப்படி தான் கண்டினியூ பண்ணோம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கிளாரிட்டியான டிசிஷன் எடுப்பாங்க.
ஓகே ஓகே அந்த லவ் அப்படிங்கிறது இப்போ மேரேஜ்ல முடியுமா? ஸோ அது மேரேஜ் பண்ணாலும் அதுக்கப்புறம் சக்ஸஸ் ஆகுமா?
ஓகே, ஸோ இவங்க வந்து ஒருத்தருக்கு ஒருத்தர் மட்டும் மனசில் வச்சு ஸோ அவங்களோட லவ் எப்படி டெஸ்டைன் டெஸ்டி எந்த டெஸ்டினை நோக்கி போகணும் அப்படின்றத அவங்க ரெண்டு பேர் மட்டும் முடிவு பண்ணால் முடிவு பண்ணி அதை வந்து ஃபாலோ பண்ணால் ஓகே. பட் மற்றவங்களோட ஒப்பீனியன் எதிர்பார்த்தாங்கன்னா அது வந்து பிரச்சனையை தான் கொடுக்கும். மற்றவங்க அதை ஸ்பாயில் பண்ணி விட்டுருவாங்க. ஸோ இந்த லவ் எப்படி போகணும், இந்த மேரேஜ் எப்படி போகணும் அப்படின்னு சொல்லிட்டு இவங்க தனித்து இயங்கணும் அப்படின்னு இருக்குது. இவங்களோட முடிவு தனிப்பட்ட முடிவாக இருக்கணும். மற்றவங்களுடைய, அதாவது இப்போ லவ் பண்ணுறோம், ஃபேமிலியோடைய சப்போர்ட்டோட நமக்கு மேரேஜ் நடக்கும், அரேஞ்ச் மேரேஜ் நடக்கும், இல்லை மற்றவங்க நம்மளுக்கு சஜஸ்ட் பண்ணுவாங்க அப்படின்னா எதுவும் நடக்காது. இவங்க முடிவு இவங்களும் இவங்க பார்ட்னரும் முடிவு பண்ணி அதை ஃபாலோ பண்ணால் மட்டும்தான் அந்த லவ்வை மெயின்டைன் லாங் லாஸ்டிங்காக கொண்டு போக முடியும், அடுத்த கட்டத்துக்கும் கொண்டு போக முடியும்.
துலாம் ராசியில பிறந்த குழந்தைங்களுக்கு, ஸ்டூடெண்ட்ஸ்க்கு வந்து எந்த அளவுக்கு வந்து கல்வி கை கொடுக்கும்?
ஸோ இவங்களுக்கு வந்து மனதளவில் ஒரு தைரியம், சாரி மனதளவில் ஒரு பயம் இருக்கும், ஒரு ஹெசிடேஷன் இருக்கும். ஒரு வீட்டில் வீட்டுக்குள்ளே வீடு ஸ்கூல் இப்படி இருந்திருப்பாங்க. வீட்டை தாண்டி நான் ஏதோ வெளி உலகம் தெரியாது அப்படின்னு இருக்கவங்களுக்கு இந்த கல்வியானது, இந்த ஸ்டடீஸ் ஆனது வெளி உலக அனுபவத்தை கற்றுக் கொடுக்கக்கூடிய ஒரு விஷயமா மாறும் இந்த காலகட்டத்தில். ஸோ இவங்களுடைய அப்போ மாறும் போது இவங்களுடைய அந்த பயம்லாம் வந்து உடைப்படும் அப்படின்னு இருக்குது.
இப்போ நான் ஒரு விஷயத்த மட்டும் தவிர்க்கணும், எனக்கு என்னோட லைஃப்ல இது இது மட்டும் எனக்கு இருக்கவே கூடாது அப்படிங்கிற மாதிரி ஏதாவது ஒரு விஷயம் மட்டும் சொல்லுங்க.
ஸோ வறுமையை பற்றி யோசிக்கக்கூடாது. அதாவது வறுமைன்றதை விட வரவு செலவுன்னு ஒன்று இருக்கும். செலவு பற்றி யோசிக்கக்கூடாது. நான் இப்படி செலவு பண்ணிட்டேன், இந்த மாதிரி எனக்கு ஆயிடுச்சு, இந்த மாதிரி நான் கஷ்டப்பட்டிருக்கேன், இந்த கஷ்டம், பணம் சம்பந்தமான வறுமை, கஷ்டம் இதெல்லாம் யோசிக்கக்கூடாது. அதை யோசிக்காமல் இருந்தாங்கன்னா அது மேற்கொண்டு அவங்களுக்கு நடக்கும், நடக்காது. ஸோ ஏதாவது ஒரு பண ரீதியான ஒரு நீடு இருந்தால், தேவை இருந்தால் கூட அதற்கான ஒரு வருமானம் வந்துடும். இவங்க யோசிச்சாதான் வர்றது கூட பிளாக் ஆகும், தடைப்படும். ஸோ அதே மாதிரி கடன் பிரச்சனையை பற்றிலாம் யோசிக்கிறது, கடன் வாங்கலான்றதெல்லாம் யோசிக்கிறது, இதெல்லாம் வேண்டாம் அப்படின்னு இருக்குது. தனக்கானது என்னவோ எனக்கு அது கிடைச்சிரும், அந்த ஒரு நம்பிக்கையோடு மூவ் பண்ணணும்.
இப்போ நான் வந்து ஒரு சொந்த வீடு கட்டலான்ட்டு இருக்கேன். ஸோ அதுக்கான வசதியும் என்கிட்ட இருக்குது. ஸோ ஒரு நிலமும் வாங்கி வச்சிருக்கேன், வீடு கட்டுறதுக்கான காசும் என்கிட்ட இருக்குது. ஆனால் அது என்னால் பண்ண முடியல, ஏன் அப்படிங்கிறதுக்கான கேள்வி நிறைய பேர் மனசுக்குள்ள இருக்கு இல்லையா? ஸோ அதுக்கான விளக்கம் கொடுங்க.
ஸோ இது என்னன்னா, இவங்க அவங்க வந்து அந்த இடத்துல கட்டக்கூடாது, அந்த அது வந்து அவங்களுக்கு வேண்டாதது அப்படின்னு இருக்குது. வேற ஒரு விஷயம் அமைய இருக்குது அவங்களுக்கு, வேற ஒரு நிலமோ வேற ஒரு வீடோ அவங்களுக்கு அமைய இருக்குது. ஸோ அதுவும் இந்த காலகட்டத்தில் அவங்களுக்கு எதுன்னு தெரிய வந்துடும். புது லைஃப் ஸ்டைல், புது பிளேஸ்க்கு போகணும்னு இருக்குது.
ஓகே, இப்போ நம்ம இருக்க இடத்துல இருந்து இன்னொரு இடத்துக்கு போகணும் அப்படின்னா இன்னும் லைஃப் சூப்பராக இருக்கும் அப்படிங்கிற மாதிரியான.
ஆமாம் ஆமாம்.
துலாம் ராசிக்காரர்களுக்கு முருகர் சொல்லக்கூடிய தகவல் என்ன?
ஸோ துலாம் இவங்களுக்கான முருகர் மெசேஜ். முருகர் இவங்களுக்கு தரக்கூடிய மெசேஜ் என்னன்னா, இந்த காலகட்டத்தில் கொல்லிமலை முருகரை அவங்க வழிபடணும். கொல்லிமலையில் இருக்கக்கூடிய முருகரை வந்து அவங்க தொடர்ந்து வழிபடணும். முடிஞ்சால் தரிசனம் பண்ணிட்டு வரணும், ஃபேமிலியோடு போய் தரிசனம் பண்ணுறது. முடியாத பட்சத்தில் வீட்டில் இருந்தபடியே கொல்லிமலை முருகர் வந்து அவங்க அந்த படம் இருக்கும் அவங்களுக்கு, அந்த திருவுருவ படம் எடுத்து அவங்க வந்து டெய்லி அவங்களுடைய பூஜை அறையிலையோ இல்லை வந்து அவங்களுடைய ஃபோன் வால்பேப்பர் வேலட்லேயோ வச்சு அவங்க வந்து வழிபடணும். அப்படி வழிபடும் போது இவங்களோட லைஃப்பில் என்ன மாதிரியான ஒரு நம்ம ஆல்ரெடி பார்த்தா ஒரு கிளாரிட்டி கிடைக்கும், பிளைண்ட் ஃபோல்டாக அந்த விஷயங்களுக்கு கூட ஒரு கிளாரிட்டி கிடைக்கும் அப்படின்னு இருக்குது. ஸோ என்னெல்லாம் மாயையான விஷயமா இருக்கும், மர்மமான விஷயமா இருக்கோ, இதுக்கெல்லாம் வந்து இவங்களுக்கு ஒரு கிளாரிட்டி கிடைக்கலோ, எல்லா விதமான கிளாரிட்டியும் இவங்களுக்கு கிடைச்சிரும். ஸோ அது கிடைச்சி அவங்களுக்கு ஒரு ஷார்ப் மைண்டடாக மாறுவாங்க. அண்ட் அவங்களோட இன்டலெக்சுவல் மைண்ட் செட்டும் வெளியே வரும். இது வெளியே வரும்போது எல்லா விஷயங்களையும் அவங்களால வந்து கண்ட்ரோல் பண்ணவும் முடியும். அவங்க வந்து நல்ல விதத்தில் அதை தக்க வச்சுக்க முடியும். ஸோ இதெல்லாம் கிடைக்கணும்னா அவங்க கொல்லிமலை சுப்பிரமணியரை வழிபடணும். ஸோ நேர்களே, நீங்களும் உங்கள் ராசிக்கான ரீடிங் பார்த்தீங்க, கண்டிப்பாக நிறைய கைடன்ஸ் உங்களுக்கு கிடைச்சிருக்கும்னு நான் நினைக்கிறேன். நிறைய ஒரு இன்ஃபர்மேஷனும் கிடைச்சிருக்கும். அண்ட் முருகருடைய உங்களுக்கான ஒரு ஸ்பெஷல் மெசேஜும் வந்து கிடைச்சிருக்கும். முருகர் என்ன சொல்கிறாரு அப்படின்றது உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். ஸோ இதை நீங்கள் ஃபாலோ பண்ணி இந்த சனி வக்கர பயிற்சி காலத்தில் நீங்கள் இன்னும் பெஸ்ட்டாக வரணும், ஆர் உங்களுக்கு நிறைய நன்மைகள் நடக்கணும் அப்படின்றத நானும் வேண்டிக்கிறேன். ஸோ நீங்களும் அதே மாதிரி கமெண்ட் செக்ஷனில் ஓம் முருகா போற்றி, நன்றி பிரபஞ்சம் அப்படின்னு டைப் பண்ணி உங்களுடைய ஃபீட்பேக் தாராளமாக கமெண்ட் பண்ணுங்கள்.